நாம் தேவனை ஆராதிக்கின்றோம். அந்த ஆராதனை, அந்த துதி இடைவிடாமல் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். நமக்கு கஷ்டம் வரும்போது மட்டும்தான் சில பேர் ஆராதிப்பார்கள், பிறகு விட்டு விடுவார்கள், மறந்து விடுவார்கள். திரும்பவும் அவர்களுக்கு கஷ்டம் வரும்போது மீண்டும் ஆராதிப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக கஷ்டமோ நஷ்டமோ என்ன வந்தாலும் இறைவனை, ஆண்டவரை ஆராதித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஆராதித்து கொண்டு இருந்தால் நம் தேவன் நமக்கு ஒரு பிரச்சனை வந்து விடாதபடிக்கு, வந்தாலும் அதில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நம்மை தப்புவிப்பார். அந்த பிரச்சனைகளுக்குள்ளே விழுந்து விடாமல் எங்களை தப்புவித்து காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகவே நாம் இறைவனை இடைவிடாமல், அதாவது தொடர்ச்சியாக ஆராதித்து கொண்டு இருக்க வேண்டும்.